எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு காண செய்த தயவுக்காக தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எப்படி ஆரம்பித்ததுன்னு தெரில, ஒரு வினாடி பொழுதில் போனது போல் ஒரு வருஷம் அப்படி கடந்து போய்விட்டது. ஆனால் கர்த்தர் கிருபையாய் இந்த மாதம் வரைக்கும் நாள் வரைக்கும் எத்தனையோ நாச மோசங்கள் தீங்குகள் வந்தால் கூட கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார். ஆனால் நம்மளோடு கூட இருந்தார். நம்மளுடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு நிறைவேற்றி நம்மளை மகிழ பண்ணினார். சரி, கர்த்தர் இந்த மாதத்துக்கென்று நமக்கு கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயாவின் புஸ்தகம் 31வது அதிகாரம் அதில் 5வது வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேம் மேல் ஆதரவாய் இருப்பார். இவ்வளோ அருமையான வசனம் பார்த்தீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஆதரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, பிரதர் நான் ரொம்ப கடன் வாங்கிட்டேன், அதனால் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, நான் ரொம்ப வியாதியின் படுக்கையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. எனக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை, இட பிரச்சனையில் மாட்டி தவிக்கிறேன், என் பணத்தை வாங்கிக்கிட்டு தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என் மனைவி என்னை விட்டு பிரிந்து போயிருக்கிறா, அவளை மீட்டுக்கொள்ள எனக்கு வழியே தெரியலை, நான் என்ன செய்ய, எல்லா விதத்திலும் நான் போராடிட்டேன் அப்படின்னு சொல்லி சில பேர்கள் போராடி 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 வேதனைப்பட்டு போதுமாண்டவனேன்னு சொல்லி சொல்லதாக்க அளவுக்கு வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை பாதுகாக்கிற தேவன், நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிங்களா? உங்களுடைய வாழ்க்கை தனிமையாக இருக்குதுன்னு நினைக்கிங்களா? படுக்கையில் அழுது கொண்டே படுக்கிறீங்களா? எப்பொழுதும் போகும் பொழுது வேதனையோடு போகிறீங்களா? இதுக்கு என்றைக்கு விமோச்சனம்? என்றைக்கு இந்த பாடுகளுக்கு இந்த இதுக்கு எல்லாவற்றுக்கும் விடுதலை தருவீர் ஆண்டவனே, நான் போராடி கொண்டு இருக்கிறேன், என் வேதனைக்கு ஒரு முடிவு இல்லையா? என் போராட்டத்திற்கு ஒரு முடிவு இல்லையா? என்னை எழும்பி நிற்க பண்ண மாட்டேரா? என் வாக்குத்தத்தங்களை நான் நம்பின வசனங்களை எல்லாவற்றையும் என் வாழ்க்கையில் எனக்கு நிறைவேற்ற மாட்டீங்களா? என்றைக்கு ஆண்டவனே என்று நீங்கள் புலம்புறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், இந்த மாதம் நான் உனக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் முடியப்படுகிறேன்பா, உனக்கு ஆதரவாக இருக்கிறேன், உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் படிப்படியாய் நான் நிறைவேற்றுகிறேன். நீ இனி வேதனைப்படுகிற நாட்கள் இல்லை, எல்லாம் முடிந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, ஆனால் அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை ஆதரவாக இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆபிரகாம் சொன்னான், ஆண்டவனே இனி எனக்கு தீர்க்க, இனி நீங்கள் சொன்ன வார்த்தை நிறைவேறி பிரயோஜனம் இல்லை, இந்த எலியேசர் இருக்கிறான், அவன்கிட்டயே கொடுத்துருங்க, நான் ஒதுங்கிக்கிடுறேன் ஆண்டவனேன்னு சொன்னான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், தம்பி நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன், உன் சந்ததி உன் வித்தாகிய சந்ததி தான் அங்கே நிலைக்கும் நான் சொன்னேன், அதைத்தான் நான் செய்வேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் வரை உன்னை கைவிட மாட்டேன் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்காக ஆதரவாக இருப்பார். யாருமே இல்லை நீங்கள் நினைக்கிறீங்கள, உங்களுக்கு இந்த பிரச்சனையில் உதவி செய்ய யாருமே இல்லை நினைக்கிறீங்கள, நான் எப்படி இதுலேருந்து தப்பிக்க போகிறேன், இந்த பிரச்சனை கழுத்தை நெரித்து கொண்டு இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன்னு நினைக்கிறீங்கள. ஆண்டவர் சொல்லுகிறார், இனிதான் ஆண்டவருடைய கரத்தை பார்க்க போகிறீங்க, இனிதான் ஆண்டவருடைய செயலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறார். இந்த மாதம் மாத்திரம் இல்லை, நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்கள் சந்ததி நாட்கள் முழுக்க ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன், உன் பட்சமாய் பேசுவேன், உனக்கு யாருமே இல்லை நீ நினைக்கிறல்ல, உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நிரூபித்து காட்டுவேன்னு சொல்லி சொல்லுகிறார். கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பு தகப்பனை, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவனே. இந்த காணொலி வழியாக யார் யார் வேதனையோடு துக்கத்தோடு ஆண்டவனே எதுவரைக்கும் ஆண்டவனே இறங்காது இருப்பீர் என்று பொறுமையோடு காத்து கொண்டு இருக்கிறாங்களோ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் தலையிடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலவீனங்களை மாற்றுங்க, பலத்தால் இடை கட்டுங்க, பொல்லாத வியாதி கட்டுகள் நிர்மூலமாகட்டும், பலவீனங்கள் நிர்மூலமாகட்டும். ஆண்டவனே சமாதானம் உள்ள வாழ்க்கையை கொடுங்க, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை கொடுங்கப்பா. பிரிந்த குடும்பத்தை இணைத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ தெய்வம் இருக்கிற அனுக்கிரகம் செய்யுங்க. எரிச்சலின் ஆவிகள், பேயின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும். தடையாக இருக்கிற மனிதர் சக்திகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும். சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ தெய்வம் அனுக்கிரகம் செய்யுங்க. அண்ணனை கடன் பிரச்சனையில கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கடன்களை அடைத்து சமாதானத்தோடு வாழ உதவி செய்யுங்க. வியாபாரத்தை நல்ல பெருக்கத்தை கொடுங்க. எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு சமாதானம் என்னும் கேடகத்தினால் இந்த பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்கப்பா. யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தொடுங்க, சமாதானமாய் வாழ வைங்க. நீங்கள் தொட்டு நன்மையினால் முடிசுட்டு காத்து கொண்டு வழி நடத்துங்க. தெய்வம் கூட இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றி மகிழ பண்ணுங்க. காத்து கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகர் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு என்னைக்கு நினைக்காதீங்க. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிற முடிவுல இருந்து தான் கர்த்தர் ஆரம்பத்தை வைத்திருக்கிறார். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.